நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த வீடியோல, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பதில மக்கள்கிட்ட இருந்து.
ம் ம் ம்.
ஆனா ஓரளவுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க, இப்படி இந்த அரசாங்கம் இருந்தா நல்லமா, இல்ல அது ஏதாவது புதுசா ஏதாவது மாறணும்னு நினைக்கிறீங்களா?
நான் நினைக்கிறேன் இந்த ஒரு மாற்றம் ஒன்று வரணும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
கட்டாயம் மாறணும். ஏன்னா விலைவாசிகள் நிறைய பிரச்சனைகள், அதனால் கட்டாயம் மாறணும்.
புதுசாக வந்தால் தான் நல்லா. இப்போ இருக்கிறது இன்னமும் நான் இன்னும் ஒழுங்கா ஆகலையே.
கஷ்டமா இருக்கு. இது வந்து போன ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல, அதாவது போன 2-3 கிழமைக்கு முதல்ல பார்க்கும்போது இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சூழலை தந்தது.
மிச்ச விலைவாசி இல்லாம சாதாரண ஒரு மனுஷனுக்கு திங்க குடிக்கிறதுக்கு ஒரு சாதாரண ஒரு 2000 2500.
இருந்தா வாழக்கூடிய மாதிரி.
ஓ என்ன மிச்சம் இப்போ பாருங்க, கேஸ்க்கே மாசத்துக்கு ஒரு கணக்கு போகுது.
என்ன சொல்லிருக்காங்கன்னு சொன்னா, ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, அதனால எனக்கு வந்து போலீஸோ அல்லது ஆர்மி பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காரு.
ஐயோ,
அதுபடி பார்த்தாவே சாப்பிட்றது கூட கஷ்டம்,
கண்டிப்பா கண்டிப்பா
ரொம்ப கஷ்டம். இப்போ அந்த நிலைமையில விலை குறைச்சா தான் எங்களுக்கு கஷ்டக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லம்.
மாறணும். உண்மையான கடவுள் மாதிரி ஒரு நல்ல மனுஷர் ஜனாதிபதி ஆகணும்.
ஆகணும்.
நாட்டுக்கு எல்லாரும் இந்த நாட்டை ஆதரிக்கணும்.
இன்னொருத்தர் வந்து கேட்டிருக்காரு, தன் மனைவியால தனக்கு வந்து
இது இது என்ன வித்தியாசமா இருக்கு?
அச்சுறுத்தல் இருக்கு, தன் மனைவியால தனக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால வந்து எனக்கு ஆர்மி பாதுகாப்பு தாங்கன்னு கேட்டிருக்காங்க.
எடுக்கிற சம்பளத்துக்கு வாழக்கூடிய மாதிரி இருந்தால் போதும்.
போதும்.
எங்களுக்கு பார்க்க இல்லாத ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
நிறைய நிறைய.
எல்லா விஷயத்துலையுமே. இப்போது நாட்டோட பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டால் அந்த பொருளாதாரத்துலேருந்து எல்லா விஷயமுமே மாறணும்.
இப்போ இருக்க சிஸ்டம் வந்து கொஞ்சம் மாறினா கொஞ்சம் நல்லா.
நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கிற இந்த சூழல், அரசியல் சூழல் இப்படி இருந்தா நல்லமா, மாறினா நல்லமா? வணக்கம், இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். மழை, காலையில் இருந்த காலநிலை ஒரு 10-15 நிமிஷத்துல அப்படியே தலைகளாக மாறி இருக்கு. மழை வந்திருக்கு. புறக்கோட்டை சந்தி, அதாவது மல்வத்தை ரயில்வே ஸ்டேஷன் போகிற இந்த பக்கம் ஹார்பர் இருக்கு, ரெண்டு பக்கம் போகக்கூடிய ஒரு சந்தி, நேராக பார்த்தா மெயின் ஸ்ட்ரீட். இந்த ஒரு பகுதியெல்லாம் இப்போ இருக்கேன் நான். தேர்தலுடைய பிரச்சார நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் போய்கொண்டிருக்கு. வித்தியாசமான கருத்துக்கள், வித்தியாசமான தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடுகள், ஜனாதிபதியுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் 2-3 நாளைக்கு முதல்ல வெளியிடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சஜித் பிரேமதாஸ் அவருடைய தேர்தல் விஞ்ஞானம் பற்றி வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வெளியாகி இருக்கிற இடத்துல இப்போ வந்து போன கிழமைக்கும் இந்த கிழமைக்கும் இடையில மக்களுடைய எண்ணங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய கருத்து கணிப்புகள் தேர்தல் திணைக்களம் சொல்லிக்கு இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சில உத்தியோகபூர்வமான தேர்தல் கணிப்புகள், தேர்தல் இதுதான் நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஊகிக்கிற சில கண்காணிப்பு நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்களா இருக்கட்டும் உள்நாட்டு நிறுவனங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான கோணத்துல மக்களுடைய மனங்கள்ல நிறைய மாற்றங்களை தரக்கூடிய நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, நாம வந்து இந்த பக்கமா இருக்கிறவங்கள்ட்ட ஒரு சில கேள்விகள் கேட்டு பார்ப்போம். என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அப்படி உண்மையிலேயே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா இல்லையா, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்படி வியாபாரம்லாம் போகுது?
வியாபாரம் எல்லாம் இப்போ ஒரு மாதிரியா போகுது.
பரவாயில்ல, மழையாச்சு. என்ன எப்படி இப்படி எவ்வளவு காலமா அந்த வியாபாரம் நடக்குது செய்றீங்க?
இப்போ ஒரு
எனக்கு தெரிஞ்சே இப்போ ஒரு 5-6 வருஷமா செய்றீங்க.
10 வருஷம் கூட.
ஓகே. இப்போ வந்து எல்லாருமே இப்போ ஒரு தேர்தலுக்கான ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு, தேர்தலுக்கான அந்த எதிர்பார்ப்பு வந்திருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்படி இந்த அரசாங்கம் இருந்தா நல்லமா, இல்ல ஏதாவது புதுசா ஏதாவது மாறணும்னு நினைக்கிறீங்களா?
நானா நினைக்கிறேன் இந்த ஒரு மாற்றம் ஒன்று வரணும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
அது எப்படியான மாற்றம், என்ன நமக்கு உண்மையா தேவை?
எப்படின்னு சொன்னா சாதாரணமாக சம்பாரிச்சு இங்கே கொண்டு அரசாங்கம் ஒன்று வரணும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்றேன். ஏன்னா மிச்ச விலைவாசி இல்லாம சாதாரண ஒரு மனுஷனுக்கு திங்க குடிக்கிறதுக்கு ஒரு சாதாரண ஒரு 2000 2500.
இருந்தா வாழக்கூடிய மாதிரி
ஓ ஏன்னா மிச்சம் இப்போ பாருங்க, கேஸ்க்கே மாசத்துக்கு ஒரு கணக்கு போகுது, கரண்ட்டுக்கும் ஒரு கணக்கு போகுது, தண்ணிக்கும் ஒரு கணக்கு போகுது, சாப்பாட்டுக்கும் ஒரு கணக்கு போகுது. 2000 ரூபா மாதிரி அப்படி மாதிரி செலவழியுது.
கண்டிப்பா வருது. இது வந்து போன ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல, அதாவது போன 2-3 கிழமைக்கு முதல்ல பார்க்கும்போது இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சூழலை தந்தது.
கட்டாயம் மாறணும். ஏன்னா விலைவாசிகள் நிறைய பிரச்சனைகள், அதனால் கட்டாயம் மாறணும். விலையை பற்றி தான், விலை முக்கியமாக விலை குறையணும்.
விலை விலை
ஏன்னா இப்போ எனக்கு 3 பிள்ளைகள், அதுபடி பார்த்தாவே சாப்பிட்றது கூட கஷ்டம்,
கண்டிப்பா கண்டிப்பா
ரொம்ப கஷ்டம். இப்போ அந்த நிலைமையில விலை குறைச்சா தான் எங்களுக்கு கஷ்டக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லம். ரொம்ப உண்மைக்குமே ரொம்ப கஷ்டம். இந்த அரசாங்கத்தோட போராடுறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா
அரசாங்கம் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருந்த மாதிரி.
புதுசாக வந்தால் தான் நல்லா. இப்போ இருக்கிறது இன்னமும் நான் இன்னும் ஒழுங்காக ஆகலையே, இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது.
கஷ்டமா இருக்கா?
இன்னும் புதுசாக என்ன சரி எதிர்பார்க்க
என்ன என்ன மாற்றம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கம்மா?
மக்களுக்கு சம்பாதிக்கிற சல்லிக்கு ஏதாவது அந்த சம்பாதிக்கிற சல்லியை வச்சு வாழக்கூடிய மாதிரி இருந்தால் போதும். பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்காது.
அது அதாவது இப்ப நாம எடுக்கிற அந்த சம்பளமும் இதோ வந்து நமக்கு போதாது இருக்கு. இந்த
போதாமல் எடுக்கிற சம்பளத்தில் வாழ முடியாமல் இருக்குது. எடுக்கிற சம்பளத்துக்கு வாழக்கூடிய மாதிரி இருந்தால் போதும்.
போதும்.
எங்களுக்கு பார்க்க இல்லாத ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
நிறைய நிறைய
அதை தான், வேற ஒன்றும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி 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 நன்றி.
புது ஆட்சி ஒன்று வந்தால் போதும். Thank you thank you.
பாய்.
மாறணும். உண்மையான கடவுள் மாதிரி ஒரு நல்ல மனுஷர் ஜனாதிபதி ஆகணும்.
ஆகணும்.
நாட்டுக்கு எல்லாரும் இந்த நாட்டை ஆதரிக்கணும். பேதம் இல்லாமல் இந்த நாடு அவ்வளோ நாட்டை நான் இப்படி பண்ணி அந்த நாட்டுக்கு ஆதரவு இருந்தால் நல்லது செய்யலாம். நிறைய எல்லாம் போய்தான் செய்கிறாங்க. ஐயா.
இந்த முறை வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிக அளவான போட்டியாளர்கள், அதாவது வேட்பாளர்கள் வந்து போட்டிடுறாங்க. இதுவரைக்கும் 39 பேர்.
39 பேர் என்னண்ணா?
இதுவரைக்கும் இலங்கையில இல்லாத அளவான பெரிய அளவான போட்டியாளர்கள். இவங்க எல்லாருமே வந்து வேட்புமனு தாக்கல் செய்தும் இருக்காங்க.
ம்.
சில 40 பேர் கட்டுப்பணம் செலுத்தினாங்க, அதுல 39 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தாங்க.
ஆ.
இந்த வேட்புமனு தாக்கல் செய்த 39 பேரும் பிரச்சாரங்கள் செய்யறாங்களா என்று பார்த்தா இல்லையா,
இல்ல, நிறைய பேர் செய்யல.
நிறைய பேர் செய்யல. கிட்டத்தட்ட ஒரு 10 இல்லாட்டி 12 பேர் தான் செய்யறாங்களா. அதுல 5 பேர் தான் அவங்களோட பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடக்குதாம்.
ஆ ஆ
மற்ற யாருமே எங்கேயுமே எங்க இருக்காங்கன்னு தெரியாது. அதுல 2-3 பேரை எந்த தொடர்புமே இல்லையா. அதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வந்து பாதுகாப்புகள் கொடுப்பாங்க அவங்களுடைய காரணங்களுக்கு ஏற்ற மாதிரி.
அதுதான். ஓ
அப்ப அந்த காரணங்களுக்கு ஏற்ற மாதிரி பாதுகாப்புக்காக 2 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க.
ஆ
அது ஒரு வித்தியாசமான காரணங்கள் 2 சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, அதனால எனக்கு வந்து போலீஸோ அல்லது ஆர்மி பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காரு.
ஐயோ STF.
அப்ப எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டு அதுக்குரியவங்க தேடி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அவருக்கு அந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இல்லை அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம்.
ஐயோ
இன்னொருத்தர் வந்து கேட்டிருக்காரு, தன் மனைவியால தனக்கு வந்து
இது இது என்ன வித்தியாசமா இருக்கு?
அச்சுறுத்தல் இருக்கு, தன் மனைவியால தனக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அதனால வந்து எனக்கு ஆர்மி பாதுகாப்பு தாங்கன்னு கேட்டிருக்காங்க. அவன் தேடி பார்த்துட்டு இது உங்களோட பர்சனல் காரணங்கள், அதனால இதெல்லாம் தரையலான்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம்.
ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்போ இருக்க சிஸ்டம் வந்து கொஞ்சம் மாறினா கொஞ்சம் நல்லா. இந்த மாற்றம் ஒன்று இருக்கணும்.
எப்படியான மாட்டமா?
எது மாறினாலும்
ஒன்று ஒரு அரசாங்கம் மாறணும்.
ம்
மாற்றங்கள் கொஞ்சம் இருந்தால் தான் கொஞ்சம் ஒரு வித்தியாசங்கள். புதுசாக ஒரு அரசாங்கம் வருதுன்னு வைங்களேன், மேலுக்கு மேலே விலைவாசிகள் குறையணும் கொஞ்சம்.
ம்
இதுக்கு மேலே கொஞ்சம் மக்கள் வந்து நல்லா தான் இருக்கணும்.
ம்
ஒரு நிலைமையில ஒரு மாற்றங்கள் அப்படி ஏற்படணும்.
பாருங்க, நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு முதல்ல ஒரு வீடியோ இந்த இதே கொழும்பு இதே பிரதான வீதிகளில் வந்து பண்ணியிருந்தேன். அதுல எவ்வளோ வித்தியாசங்கள் நாங்கள் பார்த்தோம். அந்த வீடியோ வேணா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
ம்
அந்நேரம் இருந்த மக்களுடைய மனநிலை இப்போ எப்படி மாறி இருக்கு பாருங்க.
இப்ப மாறி இருக்கு.
நாங்கள் வந்து பேசின எத்தனை பேருடைய கருத்துக்கள்ல என்ன விஷயம் வந்து இருக்கு அப்படின்றது நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இந்த வீடியோல.
ம் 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 ம்
நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த பதில மக்கள்கிட்ட இருந்து. ஆனா ஓரளவுக்கு இருந்ததுதான், இல்லைன்னு இல்லை.
ஓ ஆ
ஆனா அது முழுசா இவ்வளவு பெருசா மாறி இருக்கு அப்படின்றது
அதுதான் சரியான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு பார்க்கும்போது.
எல்லா விஷயத்துலையுமே. இப்போது நாட்டோட பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டால் அந்த பொருளாதாரத்துலேருந்து எல்லா விஷயமே மாறணும்.
இப்போ ஒரு மாற்றம் வந்தால் இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு நாடு நல்ல நிலைமைக்கு வரும்னு நினைக்கிறோம்.
மக்களுடைய மனங்கள் நான் முதல் சொன்ன மாதிரி மாறி இருக்கு. நிறைய நிறைய வித்தியாசங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாப்போம், நம்ம இது கொழும்பு வீதிகளில் பார்த்த விஷயம்தான். உங்களுக்கு பார்க்கணும் மற்ற மற்ற இடங்களில் என்ன மாதிரியான மனநிலையில் மக்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எந்த பிரதேசத்தில் இந்த மாதிரி விஷயங்களை நாம் கேட்டால், மக்கள்கிட்ட கேட்டால் அதை நீங்கள் பார்ப்பீங்க, இந்த வீடியோ பார்ப்பீங்க, அந்த வீடியோ பார்ப்பீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஏரியா இடத்தை குறிப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். RJ Chandru report YouTube channel, Facebook page, WhatsApp channel எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இருக்கிற இந்த சூழல், அரசியல் சூழல் இப்படி இருந்தால் நல்லமா, மாறினா நல்லமா?